ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீதி நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பாகம் இரண்டு தாய் மகளே செல் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களையும் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அது அந்த வரிசையில் இன்று பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, சிறைவாசம் செல்லும் கிரக அமைப்பு, தேக நோய் சம்பந்தப்பட்ட தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அஷ்டமத்தோன் நாளில் ஏற அரசன் பகை சிறைகூடும் ஏனன் அன்றும் அந்நிய தேச சஞ்சாரம் அகம்பொருளும் நஷ்டமுண்டு தாயே அதுகேள். சட்டோனும் நோக்கினாலும் ஜென்மனுக்கு பிணி நோயை ஈவான் கூறும் ஜன பகைஞன் மோசன் வஞ்சன் மூடுபொருள் நிலையறிவாய் மகளே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். மகள் தாயிடம் கூறுகிறாள், தாயே, எட்டுக்குடியவன் நான்காம் வீட்டில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் அரசரோடு பகை கொள்ள நேரிடும், சிறைவாசம் கிட்டும், இழியா இழிவானவன், மேலும் அயல் நாட்டில் சுற்றித் திரிவான், வீடும் நிலமும் பறிபோகும். தாய் மகளிடம் சொல்லுகிறார், மகளே, நான்காம் வீட்டில் உள்ள அந்த எட்டுக்குடையவன் ஆறுக்குடையவன் பார்வைப்பட்டிருந்தால் ஜாதகன் பெரு வியாதிக்கும் உள்ளாவான், பொதுமக்களின் விரோதியாகவும் ஏமாற்றுக்காரனாகவும் கபடதாரியாகவும் இருப்பான் என்று கூறியுள்ளார். இது அப்படியே ஒத்துப்போகிறது. ஆக லக்னாதிபதி நிலை தாழ்ந்திருந்து அல்லது பலகீனமாக இருந்து ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் இதில் ஆறு எட்டுக்குரிய ஸ்தானத்தில் நின்றிருக்கும் பொழுது பலமான அவல நிலையையும் சிரமத்தையும் அவமானத்தையும் இழப்புகளையும் தீராத நோய்களையும் பெற்று வாழ வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான் என்பது நடைமுறையிலையும் காண காண முடிகிறது. ஆக இந்த பாடலில் சொல்லியுள்ள கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு, விருட்சம் விழுந்து விண்ணுலகம் செல்லும் அமைப்பை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இரண்டில் சேய் வந்திடவே ஈறு ஐந்தில் தேய்ந்த மதி நிற்க கூறும் ரவி மைந்தன் மேல் நோக்க இறப்பான் மரம் விழுந்து தாயே அதுகேள். கோலவிழி மாதுகுறி கோள்நிலையை ஆராய்ந்து நோக்கு நல்ல குருபரனால் மைந்தன் விதி கூட்டி வைக்க ஆகுமோ பார் மகளே என்று பாடல் முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கேட்கிறாள், இரண்டாம் வீட்டில் செவ்வாய் அமர பத்தாம் வீட்டில் தேய்பிறை சந்திரன் அமர்ந்திருக்க இவ்விருவரையும் சனி பார்வையிட்ட இருக்கும் பட்சத்தில் ஜாதகன் மரம் விழுந்து மரணம் அடைகிறான் என்று கூற தாய் சொல்லுகிறாள், மகளே, இதர கோள்களின் நிலையும் சீர்தூக்கி பார்ப்பாயாக. குருவின் பார்வையின் அடிப்படையில் ஜாதகனின் ஆயுள் பலம் அதிகரிக்க கூடுமா என்பதையும் கவனித்த பின்பே இந்த பலனை உரைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்தாலே பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் சந்திப்பதை காண முடிகிறது. பத்தாம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் அமர்ந்திருக்க அவன் லக்கணத்துக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதும் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாடல் நடைமுறைக்கு ஒத்துப்போகிறது. அடுத்து, ஒரு ஜாதகனுக்கு ஒரே மனைவி மட்டும்தான் என்ற தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஏழவன் குடும்பனாகி இனிய சேய் இருப்பானாகில் பலனை கூறும் மாலவன் தன் அருளினாலே மைந்தனுக்கு ஏகதாரம் தாயே அதுகேள். ஏலோனும் மிகு குடும்பனாகி இனிய சேயும் இருக்க நன்று கூறும் யமகோள்கள் பாராவிடில் ஏகதாரன் என்றுரைத்தேன் மகளே என்று கூறியுள்ளார். மகள் தாயை பார்த்து சொல்கிறாள், தாயே, ஏழு குடையவனும் ரெண்டு குடையவனும் ஒரே கிரகமாகி இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் திருமாலின் திருவருளால் ஜாதகனுக்கு கிட்டும் பலன் என்னவென்றால் ஜாதகன் ஒரே மனைவியுடன் நல் வாழ்க்கை வாழ்கிறான். தாய் கூறுகிறார், மகளே, நீ சொன்னபடி ஏழு குடையவனே ரெண்டு குடையவனாகும் ஆகி இரண்டில் செவ்வாய் நிற்பது நல்ல அமைப்புத்தான். ஆனால் இரண்டாம் வீட்டை இதர பாவகிரகங்கள் பார்க்காமல் இருந்தால் மேற்சொன்ன பலன்கள் என்று அறிவாயாக என்று கூறியுள்ளார். இந்த அமைப்பு துலாலக்கணத்துக்கு மட்டுமே பொருந்துகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக ரெண்டு ஏழுக்குரியவன் ஒரே கிரகமாக இருந்து அவன் ரெண்டில் ஆட்சி பெற்று சுப கிரகங்களுடைய பார்வையை பெற்றிருப்பின் ஏகதாரம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. மற்றும் சுக்கிரன் நின்ற நிலை சார்ந்த தகவலை ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகள் வாழ்க்கையில் வந்து போகிறது என்பதையும் மறுக்க முடியாத கசப்பான உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
மற்றும் பாடல் எண் நூற்றி ஐம்பது கொள்ளும் தசாபுத்தி. இரண்டுக்கு இரண்டு அதிபதி பதினொன்றுக்குரிய அதிபதி இரண்டும் பதினொன்றில் ஏற பலனும். முன்னால் இருந்தரிசி சொன்ன நூலை எடுத்துரைப்பாய் எனக்கரிய தாயே. அதுகேள் கொன்றிடுவான் திசை புத்தியில் கூறிடுவாய் திசையறிந்து சேய்க்கு அன்றும் யோகனடி பணிந்து சொன்னேன் புலிப்பாணி ஏசல் நூல் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயிடம் கேட்கிறார். ரெண்டு பதினொன்று அதிபதிகள் தங்கள் வீடுகளிலேயே, அதாவது ரெண்டு பதினோராம் இடங்களில் அமர்ந்திருந்தால் பலன் என்னவென்று முன்பு முனிவர்கள் உரைத்த நூலின்படி எனக்கு எடுத்துரைப்பாயாக என்று கூற தாய் மகளை பார்த்து சொல்லுகிறாள். மகளே, மேற்கண்ட அமைப்பின்படி இருக்குமானால் ரெண்டுக்குடையவன் திசையில் பதினொன்றுக்குரியவன் புத்தியோ அல்லது பதினொன்றுக்குரியவன் திசையில் ரெண்டுக்குடையவன் புத்தியோ நடக்கும் வேளையில் ஜாதகனுக்கு மரணம் நிகழ வாய்ப்புண்டு. போகமுனிவருடைய திருவடிகளை பணிந்து புலிப்பாணி ஏசல் நூல் கருத்தினை நான் எடுத்துரைத்தேன். இதர கிரக நிலைகளை அமைப்புகளையும் சீர்தூக்கி பார்த்த பின் திசாபுத்திகளின் தன்மை அறிந்து அதன் பலனை நீ கூறுவாய் என்று கூறியுள்ளார். இந்த ரெண்டு பதினொன்றுக்குரியவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் ரெண்டு பதினொன்றுக்குரியவர்கள் வலுப்பெறும் சூழ்நிலை அமையும் பொழுது மரணமோ மரணத்துக்கு நிகரான கண்டமோ உருவாகிறது என்பது சர லக்கணங்களான மேச லக்கணம், கடக லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம் இந்த நான்கு லக்கணத்துக்காரர்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. மற்ற லக்கணத்துக்காரர்களுக்கு ரெண்டு பதினொன்றுக்குரியவர்கள் யோகத்தை தருகிறார்களே ஒழிய கொள்ளும் சூழ்நிலையை தருவதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து அப்பனுக்கு ஆபத்து என்ற நிலையில் பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. பத்தஞ்சு பாக்கியத்தில் பானுசனி சே இவர்கள் தனித்து நிற்க பாலன் பிதா அதிர்ஷ்டமாகும் பதியறிந்து உரைக்கலுற்றேன் தாயே. அதுகேள் முத்தணிந்த பெண்மணியே மாகோள்கள் சேர்ந்து மெல்ல நோக்க நல்ல மாநிலத்தில் பேர் விளங்கும் மைந்தன் பிதா என்று உரைத்தேன் மகளே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். மகள் தாயிடம் கூறுகிறாள், தாயே, பத்து ஐந்து ஒன்பது ஸ்தானங்களில் சூரியன் சனி செவ்வாய் ஆகியோர் பிற கோள்களின் சம்பந்தமின்றி தனித்தனியே இருந்தால் ஜாதகனின் தாய் தந்தைக்கு உயிர் ஆபத்து உண்டாகும் என்று கூறியுள்ளார்.
தாய் கூறுகிறார், முத்து வடம் பூண்ட மகளே, மேற்சொன்ன கிரகங்களின் சுபகிரகங்கள் பார்வைப்பட்டிருந்தால் ஜாதகன் புகழ் பெற்றவனாக விளங்குகிறான் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது என்று பாடலை முடித்துள்ளார். பத்தாம் இடத்திலேயும் ஐந்தாம் இடத்திலேயும் பாக்கியஸ்தானத்திலேயும் சூரியன் செவ்வாய் சனி நிற்க இவர்களுக்கு ஐந்து ஒன்பதுக்கு குருவினுடைய திருஷ்டி பெறும் பட்சத்தில் அவர்கள் மிகப்பெரிய யோகசாலியாக அமைகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதில் இப்படிப்பட்ட அமைப்பு உலக தலைவர்களுக்கு ஒன்று இரண்டு பேர்களுக்கு அமைந்திருப்பதை நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். சரி நண்பர்களே, திரண்ட பொருள் சேர்ப்பவன் என்ற நிலையை காட்டும் ஜாதக அமைப்பை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இரண்டு ஏழுக்கு உடையவனும் இரண்டு ஏழில் நின்றிடவே விதியை முன்னால் இரட்டையினால் செப்பும் நூலை எடுத்துரைப்பாய் எனக்கரிய தாயே அதுகேள். திரண்ட கும்பத்தன் தனத்தழகி திரண்ட பொருள் சேர்த்திடுவான் ஜன்மன் மேலும் சுருண்ட குழல் மனையால் யோக மகளே என்று கூறி பாடலை முடித்துள்ளார். தாயே, ரெண்டு ஏழுக்குடைய கிரகங்கள் அந்த ரெண்டு ஏழாம் இடங்களையே அமர்ந்திருந்தால் என்ன பலன் என்று எடுத்துரைப்பாய் என்று கூற தாய் சொல்லுகிறாள், கும்பம் போல் அழகிய தனங்களையுடைய என் மகளே, ஜாதகன் பெரும் செல்வம் சேர்ப்பான். மனைவி வழியில் ஜாதகனுக்கு யோக மெத்த உண்டு என்று கூறியுள்ளார். இரண்டு குடையவனும் ஏழு குடையவனும் தனஸ்தானாதிபதியும் சப்தமஸ்தானாதிபதியும் இரண்டு ஏழில் நிற்க அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலம் ஒரு பெண்ணுக்கு ஆணோ பெண்ணோ இளைய சகோதரமோ மூத்த சகோதரமோ இல்லாத அமைப்பில் பிறந்த செல்வ செல்வாக்கு பெற்ற ஒரு பெண் வாழ்க்கை துணையாக அமைந்து அந்த ஜாதகன் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் அடைகிறான் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த ஜாதக பாடல் அல்லது இந்த நூலில் கூறப்பட்ட பாடல் அப்படியே நடைமுறைக்கு ஒத்துப்போகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றே. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.